பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆமென்.
Amen.
தேவன் புதியவைகளை செய்கிற தேவன்.
Hallelujah. Yes.
ஹல்லேலூயா.
Amen.
கர்த்தர் ஏன் ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு புதிய நாளை தராரு, ஒவ்வொரு முப்பது முப்பத்தோரு நாள்ல ஒரு புதிய மாதத்தை தராரு, ஒவ்வொரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு புதிய வருஷத்தை தராருன்னா, கர்த்தர் நீங்க எப்பவுமே பழசுல இருக்கக்கூடாது, எப்பவுமே புதுசுல நீங்க இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.
Amen. Amen. Yes. Mm. Amen. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, என் தேவன் எனக்காக புதியவைகளை செய்வார்.
என் தேவன் எனக்காக புதியவைகளை செய்வார்.
பழைய கண்ணீர் மாறும், பழைய கவலைகள் மாறும், பழைய வேதனைகள் மாறும், பழைய துரோகங்கள் எல்லாம் மாறி கர்த்தர் உங்க வாழ்க்கையை புதிதாக மாத்த போகிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
அதனாலதான் வேதம் சொல்வது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டி.
புதிய சிருஷ்டியாயிருக்கிறான்.
ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண விரும்புகிறோம். அதாவது இன்னைக்கு நாளைக்கு ஒன்னாம் தேதி வரைக்கும் மூணு நாள் காலையில அஞ்சரை மணியிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் இதே B to B family YouTube சேனல்ல, ஃபேஸ்புக் சேனல்ல மார்னிங் பிரேயர் நடக்க இருக்கிறது.
ஆமென்.
ஆமென். இந்த பிரேயர்ல நீங்க கலந்து கொண்டு அந்த அபிஷேகத்தை பெற்று நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது உங்க குடும்பத்துல உங்களுடைய எல்லா விதமான நன்மையான மாற்றங்களை கர்த்தர் தரப்போகிறார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு. God remembers you. Amen.
Amen. Thank you, Jesus.
கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார். இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்னா, நமக்கு நியமிக்கப்பட்ட நன்மையின் ஜனங்கள், ராஜாக்களோ இல்ல பெரிய ஆட்களோ நம்மளை குறிச்சு ஆன காரியங்களை மறந்துட்டாங்கன்னா நமக்கு உதவி செய்ய மாட்டாங்கங்க.
ஆமா.
ஆஹ் யோசேப்ப கூட இல்லையா பாஸ்டர், சிறைச்சாலையில அந்த தலைவன் வந்து மறந்துட்டாராம். அந்த சிறைச்சாலையோட லீடர் பானபாத்திரக்காரன் மறந்துட்டாரு.
ம். பானபாத்திரம்.
ஆனா ஒரு குறிப்பிட்ட நாள் வரும் பொழுது கர்த்தர் ஞாபகத்தை போடுகிறார் அந்த பானபாத்திரனுடைய எண்ணங்கள்ல.
ஆமென்.
இன்னைக்கு அதுதான் ஆண்டவர் இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ற என்னுடைய ஒவ்வொரு சொந்தங்களுக்கும், என்னுடைய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தகப்பன்மார்கள், பிள்ளைகள் எல்லாத்துக்கும் கர்த்தர் சொல்றது என்னன்னா, மகனே மகளே, கர்த்தர் உன்னை நினைவு கூறுகிறார்.
நன்றி ராஜா.
மனுஷன் நினைவு கூர்ந்ததுக்கே அவருக்கு வந்து யோசேப்பு அடிமையா இருந்த யோசேப்புக்கு சிங்காசனம் கிடைத்தது என்றால், கர்த்தர் உன்னை நினைவு கூர்ந்தால் சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார்.
ஆமென். Thank you, Jesus.
comment பண்ணலாமா? God remembers me.
கர்த்தர் என்னை நினைவு கூறுகிறார்.
God remembers me.
கர்த்தர் என்னை நினைவு கூறுகிறார்.
வேதாகமத்தில் அருமையான வசனத்தை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஷேர் பண்ணிட்டீங்களா? உங்க குடும்பத்தாருக்கு அனுப்புங்க, உங்க பிள்ளைகளுக்கு அனுப்புங்க.
ம். எஸ்.
வாசிக்கலாமா? ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். கர்த்தர் அவர்களுக்கு இரங்கி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு செய்த தமது உடன்படிக்கையின் நிமித்தம் அவர்களை அழிக்க சித்தமாயிராமல் அவர்களை இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை நினைத்தருளினார். இந்த காலை வேளையில நீங்க நினைக்கலாம், ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்களேப்பா, ஒருவேளை நான் செஞ்ச பாவமோ இல்லைன்னா ஒருவேளை நான் செஞ்ச ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமாக தான் என் ஜெபத்துக்கு நீங்க பதில் தர மாட்டேங்கிறீங்களான்னு நீங்க கண்ணீரோடு ஜாயின் பண்ணிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, பிரியமானவர்களே, கர்த்தர் உன்னை நினைத்தருளுகிறார்.
Amen.
God remembers you. அவருடைய மெமரியில நீங்க தாங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவர் உங்களை இந்த காலை வேளையில நினைக்கிறார். உங்களை உயர்த்தும்படியாக கர்த்தர் உங்களை நினைக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம். ஆமென், ஆமென், ஆமென் மூன்று முறை சொல்லலாமா?
Amen.
ஆமென், ஆமென்.
Amen. Amen.
கர்த்தர் உங்களை நினைக்கிறாரு. வானமும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். He remembers you.
Thank you, Jesus.
எதுக்கு உங்களை Remember பண்ணுகிறாரு? பிரியமானவர்களே, பேதுரு மூன்று முறை மறுதலிக்கிறார். மறுதலிக்கு பிற்பாடு பேதுருவே உன்னை நான் சபிக்கிறேன்னு கர்த்தர் சொல்லல. திரும்ப வந்து பேதுருவை நினைவு கூர்ந்து அதே பேதுருவை அழைத்து ஆசீர்வதிக்கிறாரு. ஜனங்களுக்கு பிரயோஜனமாய் மாற்றுகிறாரு. இன்றைக்கு எதுக்கு உங்களை நினைக்கிறாரு தெரியுமாங்க? உங்களை திரும்பவும் உபயோகப்படுத்த போகிறாரு. எங்க விழுந்தீங்களோ, எங்க விட்டு கொடுத்தீங்களோ, எங்க என்னால முடியலன்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறீங்களோ, திரும்ப உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பதற்கு கர்த்தர் உன்னை நினைத்தருளுகிறார். ஆமென்.
Amen. Thank you, Jesus.
அதுக்கு முன்னாடி லைன் சொல்லுது, அவர் உங்க மேல மனதுருகுகிறார்.
Amen.
Compassion இல்ல பாஸ்டர், கர்த்தர் உங்க மேல கம்பேஷனட்டா இருக்கிறாரு, உங்க மேல மனதுருகுகிறார்.
ஆமாம். Thank you, Jesus.
என் பிள்ளை பாவம் கஷ்டப்படுறா, உங்களை குறிச்சு யாருமே கஷ்டப்படலன்னு நினைக்கிறீங்களா?
Thank you, pa.
யாருமே உங்களை நினைச்சு வருத்தப்படலன்னு நினைக்கிறீங்களா? யாருமே நீங்க போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையை பார்த்து ஒருத்தர் கூட என்னை பார்த்து இரக்கம் பாராட்ட மாட்டேங்கிறாங்க பாஸ்டர்னு சொல்றீங்களா? பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, உனக்காக நான் இரக்கம் பாராட்டுகிறேன்.
நன்றி ராஜா.
உங்களுக்காக கர்த்தர் இரக்கம் பாராட்டுகிறார்.
Thank you, pa.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுடைய நான்கு திசைகள் அடைக்கப்பட்டாலும் உனக்காக கர்த்தர் மனது உருகி மனம் இறங்கி உன்னை நினைத்தருளி பரலோக வாசலை உனக்காக திறப்பார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, God will open new doors for me.
God will open new doors for me.
இந்த மாசம் முடிய போது சிஸ்டர், நான் எப்படி இதை கட்ட போறேன், இதை கட்டி முடிச்சிருவனா, ஃபீஸ் கட்டி முடிச்சிருவனா, லோன் கட்டி முடிச்சிருவேன், இப்படி இந்த மாதிரி குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கா? கர்த்தர் சொல்றார், மகனே, நீ உன்னுடைய கடனை கட்டும்படியாக உனக்காக நான் கதவுகளை திறப்பேன். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, கர்த்தர் புதிய கதவுகளை திறப்பார்.
கர்த்தர் புதிய கதவுகளை திறப்பார்.
சத்தமா சொல்லுங்க, கர்த்தர் புதிய கதவுகளை திறப்பார்.
கர்த்தர் புதிய கதவுகளை திறப்பார்.
எதுக்கு தெரியுமாங்க? உங்களோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூணு பேர்த்தோட பண்ணின உடன்படிக்கை நிமித்தமாக இஸ்ரவேலை கர்த்தர் தூங்காமலும் உறங்காமலும் பாதுகாக்கிறார் என்றால், உன்னோடு கூட இயேசு கிறிஸ்து மூலமாய் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு.
ஆமென்.
சிலுவையில ரத்தம் சிந்தி உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு.
நன்றி ராஜா.
உங்களை உயர்த்துவதற்கு அவர் மறக்க மாட்டார். உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு அப்பா மறக்க மாட்டார்.
ஆமென்.
பிரியமானவர் சொல்லுங்க, God remembers me.
ஆமென். God தேவன் என்னை நினைவு கூறுகிறார்.
கமெண்ட் பண்ற ஒவ்வொருவர் மேலாக ஆண்டவரே நீங்க மனம் இறங்கி மனது உருகி இந்த காலை வேளையில ஆண்டவரே உடன்படிக்கையின் நிமித்தமாய் நீர் அற்புதம் செய்கிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ராஜா. ஆமென்.
யாரெல்லாம் காட் ரிமெம்பர்ஸ் மீ கமெண்ட் பண்ணாங்களோ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே யாரெல்லாம் இவர்களை மறந்தாங்களோ அவர்களை குறித்தான ஞாபகத்தை போட்டு இவர்களுக்கு உதவி செய்யும்படிக்காய் நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென். கர்த்தர் உங்களை ரிமெம்பர் பண்ணும் பொழுது என்ன நடந்தது? இந்த வேதாகமத்துல ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரத்துல நடந்த ரெண்டு காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார், செய்ய போகிறார். முதல் காரியத்தை வாசிக்கிறேன், பதினைந்தாவது வசனம். எலிசா அவனை பார்த்து வில்லையும் அம்புகளையும் பிடியும் என்றான். அப்படியே வில்லையும் அம்புகளையும் பிடித்துக் கொண்டான். ராஜா கிட்ட சொல்றாரு பாஸ்டர், அவங்க சீரிய நாடு நிமித்தமாக பயங்கரமா அப்ரஸ் பண்ணப்படுகிறாங்க, பயங்கரமா அழுத்தப்படுகிறாங்க, சிறைப்படுத்தப்பட்டு அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு போகப்படும் பொழுது ராஜாக்கு ஒரு அறிவுரை எலிசா சொல்றாரு, உன் கையில அம்பையும் வில்லையும் எடுத்து பிடின்றாரு.
சிறைப்பிடிப்பு.
பிரியமானவர்களே, இந்த பிடிக்கிறத எதுக்கு ஆண்டவர் உதாரணமாக காண்பிச்சார்னா, சொந்த இடங்களையும் சொந்த வீடுகளையும் சுதந்தரித்துக் கொள்ளுவதற்கு உதாரணமாக கர்த்தர் காண்பிக்கிறார்.
ஆமென்.
ராஜா கையில ஒண்ணுமே இல்ல. ராஜா கையில ஒன்னே ஒண்ணு இருந்துச்சு, பயம். ராஜா கையில ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு, வேதனை. ராஜா கையில ஒண்ணுதான் இருந்துச்சு, போச்சு எல்லாம் முடிஞ்சதுன்ற சிந்தனை. ஆனா கர்த்தர் என்ன தெரியுமாங்க, எலிசாவை அனுப்பிச்சு சொன்னாரு, மகனே உன் கையில வில்லையும் அம்பையும் எடுத்து பிடின்னாரு. இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல கர்த்தர் பாஸ்டர் என்னை அனுப்பிச்சு உங்களுக்கு சொல்றாரு, மகனே மகளே வசனத்தை திரும்ப எடுத்து பிடி, நான் உன் யுத்தத்தை தொடங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த யுத்தம் கர்த்தர், ஆமென், இது கர்த்தரோட யுத்தங்க.
எஸ். கர்த்தருடையது.
உங்க வாழ்க்கையில நீங்க போராடி கொண்டிருக்கிற இந்த போராட்டம் நீங்க ஜெயிக்கிறது இல்ல, கர்த்தர் உனக்காக ஜெயிக்கிறதற்காக வந்திருக்கிறது. சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக செய்வார்.
கர்த்தர் எனக்காக செய்வார்.
இந்த யுத்தம் கர்த்தருடையது.
இந்த யுத்தம் கர்த்தருடையது.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
அப்புறம் என்ன சொன்னார்னா பாஸ்டர் பதினாறாவது வசனத்துல, அப்பொழுது அவன் இஸ்ரவேலின் ராஜாவை நோக்கி உம்முடைய கையை வில்லின் மேல் வையும் என்றான். அவன் தன் கையை வைத்த போது எலிசா தன் கைகளை ராஜாவுடைய கைகளின் மேல் வைத்து ஆண்டவர் ஹெல்பர்ஸ் அனுப்புறாரு.
ஆமென். ஆமென்.
ராஜா, அந்த இஸ்ரவேல் ராஜா அந்த அம்பையும் அந்த அந்த வில்லையும் கையில பிடிக்கிறாரு. பிடிக்கும் பொழுது பயப்பட்டாரு. ஏன்னா இதுவரைக்கும் அவர் பார்த்ததெல்லாம் தோல்விகள் தான், இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் அடிமைத்தனம் தான். அதனால அவர் என்ன நினைச்சார்னா, இந்த தடவையும் யுத்தத்துக்கு போனா நான் தோத்து தான் போக போறேன், இந்த பேட்டில்லையும் நான் எதை தான் பார்க்க போறேன், ஃபெயிலியரை தான் பார்க்க போறேன்னு கண்ணீரோட நிற்கும் பொழுது அங்க ஒரு கரம் அவர்களுக்கு உதவியாக வந்தது.
தோல்வி.
அதுதான் தீர்க்கதரிசியாகிய எலிசாவின் கரம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, உங்க கைகளை உயர்த்தி பிடித்து நிற்கிற ஒவ்வொருடைய கரத்துக்கு உதவியாக தேவ தூதர்களுடைய கரத்தை கர்த்தர் இறக்க போகிறார்.
ஆமென். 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 எஸ்.
Let the angels help you this two days in the name of Jesus.
ஆமாப்பா.
இந்த இரண்டு நாட்கள், இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள்ளாக கர்த்தர் ஏதோ ஒரு நன்மை செய்யும்படியாக தேவ தூதர்களை அனுப்பட்டும் என்று இயேசுவின் நாமத்துல கட்டளை கொடுக்கிறேன்.
ஆமென். ஆமென். Jesus. Amen.
Receive பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா?
I receive.
ஆமா pastor, Pastor இப்ப ஏஞ்சல்ஸ கட்டவிழ்க்க போறாரு.
I receive.
நீங்க அதை ரிசீவ் பண்ண ரெடி ஆயிக்கோங்க. Yes, in the name of Jesus.
இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய Online சொந்தங்களுக்காக Angels release பண்ணுகிறோம்ப்பா.
Amen. Amen. Amen.
அவங்க குடும்பங்களுக்காக release பண்ணுகிறோம் ஆண்டவரே.
We release it. We release, we release, we release.
அவங்களுடைய வியாபாரங்களுக்காக release பண்ணுகிறோம்.
Amen.
அவங்க School ஃபீஸுக்காக ரிலீஸ் பண்ணுகிறோம்.
Amen. Amen.
Admission ஃபீஸுக்காக நாங்க ரிலீஸ் பண்ணுகிறோம்.
Amen. Hallelujah. Yes.
எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு பண உதவி தேவையோ, எங்கெங்கெல்லாம் மனுஷ உதவிகள் தேவையோ, தேவ தூதர்கள் அவர்கள் வாழ்விலே இறங்கி வருவார்களாக, அவர்களுக்கு ஒத்தாசை செய்வார்களாக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
Amen. Rabba laba shaga la kaba reke teke rashata. Amen. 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 ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஒத்தாசை செய்யும்படியாக இன்னொரு கரம் உங்க கரத்தோட இணைய போகிறது. உங்க கடனை கட்டி முடிப்பதற்கு உங்க கரத்தோட கர்த்தருடைய கரம் இணைய போகிறது.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, God's hand is upon my hand.
என்னுடைய கரத்தின் மேலாக தேவ கரம் இருக்கிறது.
ஆமாங்க, வில்ல ராஜா புடிச்சாரு. ஆனா அந்த வில்லை எய்வதற்கு உதவி செய்தது ஒரு தீர்க்கதரிசியின் கரம். இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளாக நீங்க அடியெடுத்து வச்சு கொண்டிருக்கிறீங்க, முடிக்க போகிறீங்க. இந்த மாதத்தை வெற்றிகரமாய், சக்சஸ்ஃபுல்லாக, செழிப்பாக, கண்ணீரே இல்லாத மாதமாய் முடிப்பதற்கு கர்த்தருடைய கரம் உன் கரத்தோட இணைய போகிறது.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தருடைய கரம் உங்க பிசினஸோட இணைய போகிறது.
எஸ்.
கர்த்தருடைய கரம் உன் குடும்பத்தோட இணைய போகிறது. சொல்லுங்க, கர்த்தருடைய கரம் என்னோடு இணைய போகிறது.
ஆமாப்பா, கர்த்தருடைய கரம் என்னோட இணைய போகிறது.
ஆமென், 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 ஆமென். அடுத்ததாக என்ன பண்றாருன்னா பாஸ்டர், ரெண்டு ராஜாக்கள் பதிமூணு பதினேழுல ராஜாவுடைய கைகள் மேல எலிசா கைகளை வைத்து கிழக்கே இருக்கிற ஜன்னலை திறவும் என்றான். அவன் அதை திறந்த போது எலிசா எய்யும் என்றான். அப்போ கையில அம்பு வச்சிருக்காரு. எலிசா அப்படி புடிச்சுக்கிட்டாரு. இப்போ ஜன்னலை திறந்து இப்ப அம்ப எய்து விடு அப்படின்றார். அப்படி சொல்லும் பொழுது அப்ப தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு பாருங்களேன். இன்னைக்கு அதை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறாரு. எய்த அவன் எய்த போது அது கர்த்தருடைய ரட்சிப்பின் அம்பும் சீரியரினின்று விடுதலையாக்கும் ரட்சிப்பும் அம்புமானது என்று என்ன பண்ணினாரா சொன்னார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில நீங்க அம்பை எய்ய போறதுக்கு கர்த்தருடைய கரம் உதவுறது மாத்திரம் அல்ல, அந்த அம்பை நீங்க பேசும் பொழுது, அம்பு என்பது தேவனுடைய பட்டயம், அம்பு என்பது யுத்தத்தில் உபயோகப்படுத்துகிற பட்டயம்.
ஹல்லேலூயா. கரு.
எஸ், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பட்டயமாக கொடுத்திருக்கிறது தேவ வார்த்தை. எங்கெல்லாம் நீங்க ஒரு ஃபெயிலியரை பாக்குறீங்களோ, எங்கெல்லாம் ஒரு பேக் ஸ்லைடிங்க பாக்குறீங்களோ, எங்கெல்லாம் பின்னோக்கி போகிற சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, அங்க நீங்க வார்த்தையை பேசும் பொழுது அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் ரட்சிப்பின் பட்டயமாக மாறும்.
ஆமென்.
எந்த சத்ரு இந்த மாதம் உங்களை பிடித்து வைத்திருக்கிறானோ அந்த சத்ருவை அடிக்கிற ரட்சிப்பின் பட்டயமாய் உங்க வார்த்தையை கர்த்தர் மாற்றுவார். ஆமென்.
So, இந்த நாள் முழுசு நீங்க என்ன தெரியுமாங்க சொல்லணும்? எப்படி கட்ட போறேன்னு சொல்லக்கூடாது, கட்டி முடிப்பதற்கு கர்த்தருடைய கரம் உதவி செய்யும்னு சொல்லணும். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய சூழ்நிலைகள்ல சூழ்நிலையை மாற்றுவதற்கு கர்த்தருடைய கரம் உதவி செய்யும்.
ஆமென். என் சூழ்நிலைகளிலே மாற்றுவதற்கு கர்த்தருடைய கரம் உதவி செய்யும்.
ஆமா, கர்த்தருடைய வலக்கரம் வேதம் சொல்லுகிறது, அவர் ஓங்கின புயத்தோடு உனக்காய் காத்து கொண்டிருக்கிறார்.
ஆமாப்பா, ஆமாப்பா.
பிரியமானவர்களே, பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஆமா, மாசம் முடிய போதுன்னு வருத்தப்பட்டு உட்காராதீங்க. எழும்புங்க, எழும்புங்க, இந்த யுத்தம் கர்த்தருடையது.
ஆமென்.
ஆமென். அப்புறம் என்ன பண்றாருன்னா பாஸ்டர் ரெண்டு காரியத்தை சொல்றாரு. ஒண்ணு, கர்த்தருடைய ரட்சிப்பின் பட்டயமும், ரெண்டாவது சீரியனர் என்று விடுதலையாக்கும் ரட்சிப்பின் அம்புமானது. அப்போ சீரியர் அப்படின்றது பல வருஷமா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பிடித்து அழுத்தி வைக்கிற ஒரு அசுத்த ஆவி. கர்த்தர் என்ன பண்ணினாரு தெரியுமாங்க? அந்த நாளில ஆண்டவருடைய கரம் ஹெல்ப்பா இறங்கினது நிமித்தமாக பல வருடம் அவர்களை திரும்ப திரும்ப அடிமைத்தனத்துக்குள்ள வைத்திருந்த அந்த ஒரு காரியத்தை அடிக்கிற பட்டயமாக அன்னைக்கு இஸ்ரவேல் ராஜாவுடைய பட்டயம் மாறினது. இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை வாயை திறந்து விசுவாசத்துல நீங்க பேசுனீங்கன்னா, இந்த நாள் முழுசும் பேசுனீங்கன்னா, ஒவ்வொரு வார்த்தையும் பட்டயத்தை போல உன் சத்துருக்களுக்கு மேலாக கர்த்தர் எய்ய போகிறார்.
ஆமென். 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 ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் சில பட்டயத்தை அனுப்ப போகிறாரு.
கர்த்தர் சில பட்டயங்களை அனுப்ப போகிறார்.
என் சத்துருக்களை கர்த்தர் மடங்கடிக்க செய்வார்.
என் சத்துருக்களை கர்த்தர் மடங்கடிக்க செய்வார்.
என்னை அழுத்திக் கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் மிதிக்க போகிறார்.
என்னை அழுத்திக் கொண்டிருக்க அசுத்தாவிகளை கர்த்தர் மிதிக்க போகிறார்.
ஏமன் ஏமன் ஏமன்.
எஸ்.
ஆமென்னு சொல்லலாமா? எல்லாரும் சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
ஆமென். அடுத்ததாக பாஸ்டர் ஒரு காரியம், உங்க வாயை திறந்து பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த லாஸ்ட் அண்ட் ஃபைனல் மினிட்ல, இந்த டேஸ்ல, இந்த மந்தோட கடைசி நாள்ல பட்டயமாய் மாத்த போகிறாரு. அடுத்தது ரெண்டாவதாக, பின்பு அம்புகளை பிடியும் என்றான். இப்ப என்ன பண்ண சொல்றாரு? ஃபர்ஸ்ட் வில்லையும் அம்பையும் எடுத்து பிடின்றாரு. இப்போ அம்ப பிடின்றாரு. பிடிச்சு என்ன பண்ண சொல்றாரு? வாசிக்கிறேன். அவைகளை பிடித்தான். அப்பொழுது அவன் இஸ்ரவேலின் ராஜாவை நோக்கி தரையிலே அடியும் என்றான். அப்போ அடிக்கிறது எதுக்கு சமானமா இருக்குன்னா, அடிக்கிறது வந்து எதுக்கு அடிப்போம்? கோவத்தை, கோபம் முத்தி போனாதான் அடிப்பாங்க. அது வரைக்கும் வாய்ப்பேச்சு தான் இருக்கும். கோபம் முத்தி போனாதான் அடிப்பாங்க. ஆமாங்க, ஒரு ஆவிக்குரிய கோபம் வரணும். எதுக்கு தெரியுமா?
ஆமென்.
உங்களை அடக்கி வச்சிருக்கிற அசுத்தாவிக்கு மேலாக, உங்களை வளர விடாம தடுத்து வைக்கிற அசுத்தாவிக்கு மேலாக ஒரு கோபம் வரணும், ஒரு வைராக்கியம் வரணும்.
ஆமென். ஆமென்.
சும்மா அப்பா அப்பா அப்படி அல்ல, ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு ஒரு மாற்றத்தை நீங்க கொடுக்க போறீங்க. உங்க ஜெபம் அதிகாரம் உடையதாய் மாற வேண்டும்.
எஸ்.
அதான் அந்த எலிசா சொல்றாரு, அம்பை எடுத்து தரையில அடின்றாரு.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, அவன் மூன்று முறை அடித்தான்.
எஸ்.
மூன்று முறை அடித்தானா? அதுக்கு எலிசா சொல்றாரு, பிரியமானவர்களே, நீங்க மூன்று முறை அடித்தது நிமித்தமாக ராஜாவே, நீ மூணு தடவை மட்டும்தான் சீரியாவை என்ன பண்ண போற? ஜெயிப்ப.
நீ அஞ்சு முறை அடிச்சிருந்தேனா நீ சீரியாவை முற்றிலுமா நீ என்ன பண்ணிருப்ப, அழிச்சிருப்பேன்குவாரு.
அழிச்சு.
பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிர்விசாரணமா சொல்லாதீங்க, அதிகாரத்தோட சொல்லுங்க.
ஆமென்.
சொல்லுங்க, I'm going to use my authority.
எனக்கு கர்த்தர் கொடுத்த அதிகாரத்தை உபயோகப்படுத்துவேன்.
I'm going to use my authority.
கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தை உபயோகப்படுத்துவேன்.
ஆமா, யாரு தெரியுமாங்க? இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துக்கு ஆவியானவரால அனுப்பப்பட்ட பொழுது பிசாசு சோதிக்கும்படி உள்ள வரான். ஆண்டவர் பார்த்த உடனே ஐயோ எனக்கு பசிக்குதே, ஐயோ பிசாசு வேற வந்துட்டானேன்னு சொல்லல, வார்த்தைய வச்சு பட்டயத்தை வச்சு அடிக்கிறாரு, அசுத்தாவி ஓடுகிறான். இந்த நாட்கள்ல இந்த ரெண்டு நாள் இருக்கலாம், இந்த ரெண்டு நாளைக்குள்ளாக ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறாரு.
ஆமென்.
ஒரே நாள்லயே வேதம் சொல்லுகிறது, முதல் நாள்ல கர்த்தர் இருளையும் வெளிச்சத்தையும் பிரிச்சாராம். ஒரு நாள்லயே கர்த்தர் இவ்வளவு காரியத்தை செய்ய முடியும்னா அதை காட்டிலும் அதிகமா கர்த்தர் ரெண்டு நாளை இந்த மாசத்துல வச்சிருக்கிறாரு. இந்த ரெண்டு நாளையில உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அசுத்த ஆவிகளை அடிக்கிற வல்லமைய கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு மேலாக ஊற்றி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
எல்லாம் கமெண்ட் பண்ணலாமா?
ஆமென்.
I receive it in the name of Jesus.
நான் பெற்றுக்கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
I receive it in the name of Jesus.
இயேசுவின் நாமத்தினாலே பெற்றுக்கொள்கிறேன்.
ஆமா, எத்தனை முறை அடிச்சாரு? மூணு முறை. அப்ப எத்தனை முறை நீங்க இன்னைக்கு வார்த்தைய பேசுறீங்களோ அத்தனை முறை நீங்க வெற்றிய பார்க்க போறீங்க. ஆமென்.
ஆமென்.
சோ இந்த நாள்ல இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுட்டு திரும்பவும் நீங்க என்ன பண்ணாதீங்க, அவிசுவாசமான வார்த்தைகளை பேசி அதை பட்டயமா மாத்தாதீங்க. விசுவாசத்துல பேச ஆரம்பிங்க. கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, எவ்வளோ முறை இன்னைக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை உபயோகப்படுத்துறீங்களோ அவ்வளோ முறையும் அது அசுத்த ஆவிகளுக்கு பட்டயமாய் போய் விழுக போகிறது.
ஆமென்.
ஆமென். பவுல் கூட பாஸ்டர் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணும்போது கூட அதிகாரத்தை உபயோகப்படுத்து, எல்லா இடத்துலயும் உபயோகப்படுத்துறாரு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எதுனா, ஆஹ் ஒண்ணு கொரிந்தியர்ல ஒரு வசனம் சொல்லுவாரு, நீங்கள் தேவ நீங்கள் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் உங்களை கெடுப்பார் அப்படிங்குவார். என்ன ஒரு வார்த்தை, வைராக்கியம். பிரியமானவர்களே, ஆமா, இந்த ஆலயம் என்பது உங்கள் சரீரம். இப்ப நீங்க தான் இந்த வார்த்தையை சொல்லணும். பிசாசே, இந்த ஆலயத்தை நீ கெடுத்தேனா, உங்க குடும்பத்துல பிசாசுடைய தலையீடு இருந்துச்சுன்னா நீங்க சொல்லணும், பிசாசே என் குடும்பம்ன்ற ஆலயத்தை நீ கெடுத்தேனா கர்த்தர் உன்னை கெடுப்பார். இந்த மாதிரி வைராக்கியமான வார்த்தைகள், இந்த மாதிரி அத்தாரிட்டேட்டிவ் வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணணும்.
ஆமென்.
இன்னைக்கு யூஸ் பண்ணுவீங்களா? சொல்லுங்க, எத்தனை வார்த்தை யூஸ் பண்ண போறீங்க?
எஸ்.
ஆமா, எல்லா வாக்கு தத்தங்களும் வேதம் சொல்லுகிறது கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றுமா இருக்கிறபடியினால் இன்னைக்கு வேதத்தை எடுங்க.
எல்லா வாக்குத்தத்தமும்.
ஐயோ ரெண்டு நாள் தான் இருக்கே, யார கைய போய் பிடிக்கலாம், யார காலை பிடிக்கலாம், யார்கிட்ட பணம் கேட்கலாம், யார்கிட்டயும் போகாதீங்க. அப்பா கிட்ட போய் உட்காருங்க.
வேதத்தை திருப்புங்க, வார்த்தையை எடுங்க, அறிக்கை பண்ணுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் நான் சொல்றேங்க, வேதத்துல எழுதி இருக்கிறபடி கர்த்தருடைய பட்டயமாய் போய் இன்னைக்கு விழுக போகிறது.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, பிளக்காததெல்லாம் பிளக்க போகிறது, திறக்காததெல்லாம் திறக்க போகிறது.
பிளக்காதெல்லாம் பிளக்க போகிறது, திறக்காததெல்லாம் திறக்க போகிறது.
ஆமா, கர்த்தர் முடியாததை முடிய செய்வார், நடக்காததை நடக்க செய்வார்.
ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, ரெண்டு நாள் தான் சோர்ந்து போய் உட்காராதீங்க. God can do many things in two days.
Amen.
நாலு நாள் ஆனாலும் செத்தவனை உயிரோட கொண்டு வர என் தேவனால் முடியும் என்றால், செத்து பாடையில கொண்டு போற ஒரு பிள்ளைய பிழைக்க வைக்க நம் தேவனால் முடியும் என்றால், இந்த ஏப்ரல் மாதத்தில் இரண்டு நாளைக்குள்ளாக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற என் தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறாரு.
ஜீசஸ். ஆமாப்பா,
சொல்லுங்க, my God has power to do many things.
என் தேவன் எனக்கு நிறைய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
உன் தேவன் சாதாரண தேவன் அல்ல, உனக்காக வல்லமையான காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். ஆமாப்பா. எஸ்.
ஆமென். மூன்று நாள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து நம்ம பார்க்கிறது அதுதான். ஆனா என்ன பண்ணினாரு தெரியுமாங்க? பாதாளத்தை நடுங்க வைத்தார், பிசாசை அலக்களிக்க வைத்தார். பிசாசு நடுங்க ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, மூன்று நாளைக்குள்ளாக நரகத்தையே க்ளோஸ் பண்ணுவதற்கு நம் தேவனுக்கு வல்லமை இருக்கிறது என்றால், இந்த இரண்டு நாளைக்குள்ளாக உன் வாழ்க்கையில் நன்மை செய்வதற்கு கர்த்தருக்கு பலன் இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
ஆமா, நீங்க பலவீனர் தான், நீங்க பலவான் அல்ல, நீங்க பலவீனர் தான்.
ஆமென்.
நீங்க அப்ப சொல்லணும், என்னுடைய பலவீனத்தில் அப்பாவுடைய பலன் பூரணமாய் விளங்க போகிறது. ரெண்டு நாளைக்குள்ள நம்மனால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, நமக்கு உதவி செய்யறவங்கனால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நம்மோடு கூட கை கோர்த்திருக்கிற கர்த்தரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
ஆமென்.
சொல்லுங்க, இந்த மாதம் எனக்காக கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார்.
இந்த மாதம் எனக்காக கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார்.
நானும் செய்து முடிக்க எனக்கு பலன் தருவார்.
நானும் செய்து முடிக்க எனக்கு பலன் தருவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹalleluya.
தேவன் உங்களை கைவிடுவதே கிடையாது.
எஸ்.
ஆமென்.
ஆமென், ஆமென்,
நீங்க எவ்வளவு தூரம் விசுவாசிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் கர்த்தர் அற்புதங்களை செய்வார்.
ஆமென், ஆமென்.
ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், எவ்வளவு தூரம் பார்க்கிறியோ, எவ்வளவு தூரம் நடக்கிறியோ அவ்வளவும் உனக்கு தருவேன்.
ஆமென். ஷாபா லாபா ராபா லா.
ஆமென். சொல்லுங்க, நான் பெருசா விசுவாசிக்க போகிறேன்.
ஆமென், ஆமென். நான் பெருசா விசுவாசிக்க போகிறேன்.
இன்னைக்கு உங்க சூழ்நிலையில இருக்கிறத பார்த்து, இன்னைக்கு உங்க வாழ்க்கை நடக்கிற போராட்டங்களை பார்த்து உங்க கையில ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சிட்டு அவ்வளவுதான் எல்லாம் போயிரும் நினைக்காதீங்க.
ஆமா பிரியமானவர்களே,
இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில பார்க்காதீங்க, விசுவாசத்துல பாருங்க.
எஸ்.
எனக்கு நல்ல வீடை கர்த்தர் தருவாரு, நல்ல குடும்ப சமாதானத்தை தருவாரு, சரீரத்தை ஆரோக்கியமா மாத்தி தருவாரு, திரும்ப வாழ வயதா மாத்தி தருவாரு.
ஆம், ஆமென், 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 ஆமென்.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் எனக்கு ஐஸ்வர்யத்தை தரும், அவருடைய வேதனையை கூட்டாருன்னு விசுவாச கண்கள்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களோட கண்ணீர்களை கர்த்தர் மாத்துவாரு, உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவாரு, மகிமையினாலே உங்களை நிரப்ப போகிறார்.
கூட்டா. ஆமென், ஆமென். எஸ். ஹalleluya. ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா.
ஜெபிக்கலாமா?
Amen, amen. Yes.
ஆண்டவரே, யாரெல்லாம் விசுவாச கண்கள்ல பாக்குறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு ஆண்டவரே அவர்கள் நினைப்பதை காட்டிலும் அவர்களுக்கு ஜெபிப்பதை பார்க்கலும் மிகவும் அதிகமாக கர்த்தர் கிரியை செய்திடுவீராக என்று ஜெபிக்கிறோம்.
Thank you, Jesus. Araba shaka laba raba laba ra. Today, today, today. Amen. இன்றைக்கு, இன்றைக்கப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.
எல்லாருக்குள்ளாக விசுவாச கண்களை தாங்கப்பா.
ஷபா லா லா ராபா லா.
சூழ்நிலைகளை பார்த்து ரெண்டு தடவை அடிச்சா போதும், மூணு தடவை ஜெபம் பண்ணா போதும்னு சூழ்நிலையில பார்த்து நாங்க சோர்ந்திடவே கூடாது.
ஆமென். சோர்ந்திடவே கூடாதுப்பா.
எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்களை ஆண்டவரே நீர் நிறைவேற்றுகிற மட்டும் அதை நாங்க விசுவாச கண்கள்ல பார்த்து அதிலே நடந்து அதிலே கிரியை செய்து நாங்க அதை அனுபவித்துட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
விடாப்பிடியா பிடித்துக் கொள்ளணும் ஆண்டவர். ஆமென். எஸ். ஆமென், ஆமென் ஆண்டவரே.
எந்த ஜனங்களும் விசுவாசத்துல பின்வாங்கி போயிடக்கூடாது, ஜெபிக்கிறதுல பின்வாங்கி போயிடக்கூடாது, தேவனுடைய காரியங்களை சோர்ந்து போயிடக்கூடாது.
ஆமா ராஜா, ஆமா ராஜா. எஸ், இந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா.
என்னை கர்த்தர் நடத்திடுவாரு, என்னை கர்த்தர் உயர்த்திடுவாரு, கர்த்தர் என்னை மகிமைப்படுத்திடுவார்னு விசுவாசத்துல ஓடி அவங்க வாழ்க்கையில நீர் வைத்திருக்கிற நன்மைகளை அவர்கள் அனுபவித்திடுவார்களாக என்று ஜெபி.
ஆமென், ஆமென். இந்த மாசம் நன்மை செய்யுங்கப்பா. ஆமென், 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 ஆமென்.
இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, எல்லாம் நடக்குமான்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஆண்டவரே ஆறு நாள்ல உலகத்தையே உண்டாக்கினாரு, இந்த ரெண்டு நாள்ல என் வாழ்க்கையில தலைகீழ மாத்திடுவாரு, கடனெல்லாம் கட்ட வைத்திருவாரு, அற்புதங்கள் நடத்திடுவாரு.
ஆமென். ஆராபா ஷகா லாபா ராபா. ஆமென், ஆமென்.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லப்பா.
அப்படி ஒரு விசுவாசத்துக்குள்ளாக வர கர்த்தர் கிருபை தாங்க.
உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, இன்னைக்கு, நாளைக்கு, நாளானைக்கு இனி வருகிற ரெண்டு நாள்ல நம்ம காலையில ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் மார்னிங் பிரேயர் நடத்துகிறோம். இதே B to B family ஃபேஸ்புக்லயும் YouTube பேஜ்லயும் நீங்க என்ன பண்ணுங்க, லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
Family பேஜ்ல ம் ஜாயின் பண்ணி.
கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இப்ப நீங்க கேட்கும்போது வந்து ஒரு அபிஷேகத்தை பெற்றீங்களே, அந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றீங்களே, உங்க சரீரத்துல வித்தியாசமான ஒரு உணர்வுகள் வந்ததுல அதுக்கு தேவனுடைய ஆவியானவர் உங்க மேல இறங்கி வந்தார்.
ஆமென். எஸ்.
ஆமென். இதை காட்டில அதிகமான மகிமைகளை நீங்க அந்த ஜெபத்துல பெற்றுக்கொள்வீங்க.
Amen.
குடும்பமா இணைந்து கொள்ளுங்க. எந்தெந்த நாட்டுல இருந்து எந்தெந்த ஊர்ல இருந்து இணைந்து கொள்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க.
Thank you, Jesus. ம்
ஆன்லைன்ல உங்க பிரேயர் ரிக்வெஸ்டையும் அனுப்புங்க. உங்களுக்காகவும் நாங்க ஜெபிக்க என்ன பண்ணுவோம், வாஞ்சையா இருக்கிறோம். ஆமென்.
ஆமென், ஆமென்.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.
பாபாய்.